என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா கேப்டன் வழியில். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி நடிகர் ராதிகா அவர்கள் அற்புத நிகழ்வுகளை பல விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. கேப்டன் விஜயகாந்த் சாரை பொறுத்த வரைக்குமே நான் அவர் கூட பணியாற்றினது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, பெண்களுக்கு முக்கியமாக பாதுகாப்பாக இருப்பது அவர் தான். இப்போ ஷூட்டிங் பாட்டில் ஒரு இடத்துக்கு போயிட்டோம்னா, நம்ம நடிகைன்னு வந்துட்டோம்னு தெரிஞ்சோடனே அங்கே நிறைய பேர் கலாட்டா பண்ணுறதுக்கு, ரகலை பண்ணுறதுக்கு எல்லாருமே ஒரு இடத்துல துணி மாற்ற கூட விட மாட்டாங்க. அப்படி வந்து எல்லாருமே நிற்பாங்க. விஜயகாந்த் அங்கே நின்றுட்டு, ஏய் என்னடா அங்கே போ போ அப்படின்னு நிற்பாங்க. பத்து அடி அப்படியே தள்ளி போய் நிற்பாங்க. அதுதான் அந்த குணம், அந்த தைரியம், கம்பீரம், அது வந்து எனக்கு அவர்கிட்ட ரொம்ப பிடிக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, அவர் இருந்தால் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் நாங்கள் பெண்கள் ஜகஜோதியாக ஜாலியாக இருப்போம். யாரும் எங்களை இது பண்ண மாட்டாங்க, டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க, தொந்தரவு பண்ண மாட்டாங்க. ஷாட் ரெடின்னு சொன்னோடனே அதுக்கு டேக்கெல்லாம் இது பண்ணிவிட்டு நாங்கள் கரெக்டாக ட்ரெஸ் மாற்றிட்டு எல்லாம் பண்ணிட்டு அங்கே போய் நிற்போம், கரெக்டாக இருக்கும். அவர் இருந்தாருன்னா அங்கே இருக்கிற ஷூட்டிங் ஸ்பாட்டில் இண்டஸ்ட்ரியில் இருக்க எல்லாருமே அப்படி அமைதியாக இருப்பாங்க. அப்படி ஒரு விஷயத்தை அவர் பண்ணி கொடுப்பார் எல்லாருக்குமே. சாப்பாடு விஷயத்தில் நான் சொல்லவே வேண்டாம். அந்த மாதிரி நடிப்பும் ஒரு திறமை வாய்ந்த ஒரு நடிப்பு. அவர் கூட நான் நிறைய படங்கள் நடிச்சிருக்கிறேன். எனக்கு இருந்தாலும் இவ்வளோ தைரியமாக நான் சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, அப்போ இருக்க நடிகர்லாம் பார்த்தீங்கன்னா கேரவனில் போய் உட்காந்துருவாங்க. அவங்களும் கேரவனில் ஹீரோயினில் போய் எதை கேட்கறது கிடையாது, சும்மா ஃபோனில் பேசிக்கிறது. அப்போ அப்படி கிடையாது. ஒரு புளிய மரத்துக்கு அடியில் தான் உட்காந்துருக்கணும், வேப்ப மரத்துக்கு அடியில் தான் துணி சுற்றியை பிடிச்சிட்டு அந்த துணிக்கு நடுவில் தான் நின்று ட்ரெஸ் எல்லாம் மாற்றுவோம். அந்த மாதிரி ஒரு காலகட்டங்கள்லாம் இருந்தது. ஆனால் இருந்தாலும் சில விஷயங்கள் சில நடிகர்கள் இருந்தால் கொஞ்சம் பாதுகாப்பு இருக்குன்னு நான் சொல்கிறது யாருன்னா விஜயகாந்த், சரத்குமார், நெப்போலியன், பவுராஞ்சார் நடிகர் பிரபுலாம் இருந்தால் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பல நடிகர்கள் இருக்கும்போது நாங்கள்லாம் வந்து துணி மாற்றுறது மற்ற எல்லாருமே அப்போம்லாம் கேரவன் கிடையாது, ஒரு பாதுகாப்பாக இருந்தது. ஆனால் இப்போ இருக்க காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பாதுகாப்புமே இல்லை. ஒரு நடிகருக்காக இருக்கட்டும், ஒரு நடிகனுக்காக இருக்கட்டும், பாதுகாப்பு இல்லாத திரையுலகமாக அமைந்தது. விஜயகாந்த் இருந்த காலம்தான் ஒரு பொற்காலமாக அமைந்தது என்று நடிகை ராதிகா அவர்கள் கேப்டனை பற்றி கூறியுள்ளார்.